கற்பூர நாயகியே கனகவள்ளி,
கற்பூர நாயகிய கனகவள்ளி காளி மகமாய் கருமாரியம்மா.
பொற்கோவில் கொண்ட சிவகாமி அம்மா, புவிருந்த எங்கள் தெய்வ யானையம்மா.
கற்பூர நாயகி கனகவள்ளி காளி மகமாய் கருமாரியம்மா.
நெற்றியில் உன் குங்குமமே நிறைய வேண்டும் அம்மா, நெஞ்சில் உன் திருநாமம் வலிய வேண்டும்.
நெஞ்சில் உள் திருநாமல் வலிய வேண்டும்,
கற்றதெல்லாம் மென்மேலும் பெருக வேண்டும், பாடு கவிதையிலே உன்னாமம் உருக வேண்டும் அம்மா.
பெருக வேண்டும். கற்பூர நாயகி கனகவள்ளி காளி மகமாய் கருமாரியம்மா.
காளி மகமாகி காற்றாகி கடலாகி கனலாகினாய்,
கருவாகி உருவாகி மிருகேறினார்.
காற்றாகி கடலாகி கனலாகினாய்,
கருவாகி உருவாகி மிருகேறினார். நேற்றாகி இன்றாகி நானாகினார்,
நேற்றாகி நேற்றாகுகின்றாகி
நானாகினார்.
நிலமாகி பயிராகி ஊற்றாகினாய்,
தோத்தாலும் ஜெயித்தாலும் வாழ்வாகினார்,
தோற்றாலும் நீத்தாலும் வாழ்வாகினாய், தொழுதாழும் அழுதாழும் அடிவாகினாய், போற்றாத
ஆகினார். போட்டாத நாள் இல்லை தாயே உன்னை புகழோடு
பொருளோடு பொருளோடு மைப்பா என்னை, புகழோடும்
புகழோடு வைப்பாயில்லை. கற்பூர நாயகி கனகவல்லி,
நாயகியே கனக காளி மகமாகி கருமாரியம்மா, பொற்கோவில் கொண்ட சிவகாமி அம்மா, உமிருந்த எங்கள் தெய்வ யானையம்மா.
கற்பூர நாயகி கனகவல்லி காளி மகமாய் கருமாரியம்மா கருமாரியம்மா கருமாரியம்மா.
காளி மகமாகி கருமாரியம்மா கருமாரி. நான் இன்றைக்கு இருக்கக்கூடிய நம்முடைய சிவகங்கைக்கு பக்கத்தில் நாட்டரசன் கோட்டை அப்படின்ற ஊருக்கு பக்கத்தில் அந்த பகுதியில் பிரண்ட குளம் அப்படின்னு சொல்லி அந்த காலத்தில் ஒரு ஊர் இருந்ததா. இந்த பிரண்ட குளம் அப்படின்ற ஊரில் குறிப்பிட்டு அந்த இடத்துக்கு வரும்போது மட்டும் அந்த காலத்தில் எந்த பால் சம்பந்தமான பொருள் கொண்டு வந்தாலும் அந்த இடத்துல மட்டும் தட்டி தட்டி கொட்டி போயிடுது, பால் சம்பந்தப்பட்ட பொருள் மட்டும். அப்போ எல்லாரும் பார்த்தாங்க, அந்த பால் வியாபாரிகள்லாம் ஒன்றா சேர்ந்து, என்ன அப்படின்னு சொல்லி அன்னைக்கு சிவகங்கை ஆண்ட அந்த மன்னர்கிட்ட போய், மன்னா அந்த மாதிரி பிறண்ட குளத்துல குறிப்பிட்ட அந்த இடத்துல மட்டும் வரும்போது பால் தட்டி விட்டு தட்டி விட்டு கொட்டுது, என்ன காரணம்னு தெரியல அப்படின்னு சொல்லலான்னு இவங்க போறாங்க. ஆனா அன்னைக்கு இரவே மன்னர் கனவுல போய் அந்த அம்மா காட்சி கொடுத்து, இந்த மாதிரி ஒரு பிரச்சனையா நாளைக்கு வருவாங்க, நீ பிறண்ட குளத்துக்கு வா, வந்து குறிப்பிட்ட ஒரு பலா மரத்தை சொல்லி அந்த இடத்துக்கு கீழே தோண்டு, தோண்டும் போது நான் உள்ளே இருப்பேன், என்னை எடுத்து நான் சொல்ற இடத்துல எனக்கு கோவில் எழுப்பு, அப்படி கோவில் எழுப்பினால் இந்த பகுதி மக்களுக்கு பூரா நான் நல்லதை செய்வேன் அப்படின்னு ஒரு அம்பாள் கனவுல சொல்லிட்டு மறைஞ்சிருது. இவர் கண் விழித்து பார்த்தாரு. மறுநாள் காலையில விடிஞ்சு போச்சு. அவங்க வர்றாங்க. இவர் எதிர்பார்த்த விஷயம் தானே, அம்பாள் தான் கனவுல போய் சொல்லிருச்சே. அப்ப எதிர்பார்க்கும் போது இவங்க வர்றாங்க. வந்தவங்க இந்த மாதிரி விஷயத்தை சொல்றாங்க, இந்த மாதிரி குறிப்பிட்ட இடத்துல பால் கொட்டுது அப்படின்னு. இவர் வேலையாட்களை பூரா கூட்டிக்கிட்டு அந்த இடத்துக்கு போய் அந்த பிரண்ட குளம் அப்படின்ற இடத்துல குறிப்பிட்ட அந்த பலா மரத்துக்கு கீழே சில ஆள்களை வச்சு தோன்றார். அப்படி தோண்டும் போது ஒருத்தர் கடப்பாறையை வச்சு குத்தும் போது என்ன ஆகுது அப்படின்னா, அந்த கடப்பாறை அவர் கண்ணிலேயே பட்டு அவரோட கண்ணுல ரத்தம் வழியுது. ஒரு கண்ணு தெரியல. அப்ப கண்ணுல ரத்தம் வழிந்து கண்ணு தெரியாம போன உடனே அப்ப மன்னர் சொன்னாரு, சரி உங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனை ஆயிடுச்சு உடம்புல, நீங்க வாங்க, வேற யாரையாவது வச்சு இந்த வேலையை பார்க்க சொல்லுவான், நீங்க வைத்தியரை பாருங்க அப்படின்னும் போது, இல்ல முடியாது, இந்த உள்ள இருக்க சாமியை நான் தான் எடுப்பேன் அப்படின்னு சொல்லி அந்த ஒரு கண்ணோடு மீண்டும் கஷ்டப்பட்டு அந்த உள்ள இருந்த அம்மனுடைய சிலையை எடுத்தாரா. அப்படி அந்த சிலையை உள்ள இருந்து எடுத்து அந்த அம்மனை ஒரு கண்ணில் அவர் பார்த்த உடனே அந்த போன இன்னொரு கண்ணும் தெரிஞ்சுதான். அதனால கண்ணை தந்த நாயகி, கண்ணை தந்த ஆத்தா, அவ தான் நாட்டரசன் கோட்டை கண்ணாத்தா அப்படின்ற பெயரோடு இன்றைக்கும் அந்த தெய்வம். அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா நயினார்குளம் அப்படின்ற இடத்துல வைக்க முயற்சி பண்ணாங்க, முடியலை. விருகண்டானூரணி அப்படின்ற இடத்துல வைக்க முயற்சி பண்ணாங்க, முடியலை. இறுதியாகத்தான் இன்றைக்கு இருக்கக்கூடிய நாட்டரசன் கோட்டையில் தானாக நான் இந்த இடத்துல தான் அமருவேன் அப்படின்னு சொல்லி அமர்ந்த தாய் யாரு அப்படின்னா அது கண்ணாத்தா என்று சொல்லக்கூடிய தெய்வம். பொதுவாக எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நம்ம பகுதிகள், நம்ம தமிழகத்திலேயே நிறையா பழமை வாய்ந்த வரலாறு பொருந்திய காரணமிக்க ஒவ்வொரு கதைகளும் நம்ம நம்மக்கிட்ட சொல்லப்படுது. இன்னைக்கு வந்து அந்த காலத்துலலாம் ஒரு முறை இருந்ததா, இன்னைக்கு எப்படி அப்படின்னு இந்த பக்கம் எனக்கு தெரியல. சிவகங்கை பக்கத்தில் குறிப்பிட்ட சில கிராமங்களில் என்ன பண்ணுவாங்கன்னா, பிறந்த குழந்தைகளை ஒரு இறந்தவங்க சமாதிக்கு கொண்டுட்டு போய் அந்த மண்ணை எடுத்து நாக்கில் ஓம் அப்படின்னு எழுதுவாங்களாம். அப்போ பிறந்த குழந்தைய கொண்டுட்டு போய் ஒருத்தர் சமாதி கிட்ட இருக்க மண்ணை எடுத்து, கோவிலில் மண்ணை எடுத்து நாக்கில் எழுதுறாங்க அப்படின்னா அப்படிப்பட்ட ஊர், அப்படிப்பட்ட இடம் சிவகங்கையில் எந்த இடமா இருக்கும்? ஏன்னா சொன்னாரா பாரதியார், அதாவது கல்வியில் சிறந்தது தமிழ்நாடு, உயர் கம்பர் பிறந்தது தமிழ்நாடுன்னார். கல்வியில சிறந்தது தமிழ்நாடா? புலவர்களிலே உயர்ந்த கம்பர் பிறந்தது தமிழ்நாடுனார். கம்பர் பிறந்தது எங்க? சோழ நாட்டிலே தேரெழுந்தூர் என்ற ஊரிலே பிறந்தவர் கம்பர். அவரே குலோத்துங்க சோழனுடைய அரண்மனையிலே ஒரு அவை புலவராக இருந்தவர். அம்பியாவதியோட அப்பா. அந்த அம்பியாவதி அந்த குலோத்துங்க மன்னனுடைய மகளாகப்பட்ட அமராவதியை காதலிச்சாரு. இவருடைய காதல் குலோத்துங்க சோழனுக்கு பிடிக்கல. அங்கே ஒரு போட்டியிலே அமராவதியா அம்பியாவதியாகப்பட்டவன் கொல்லப்பட்டான் அப்படின்னு கதை சொல்லுது. அப்ப அதன் பிறகு என்ன ஆகுது அப்படின்னா, அவர் அந்த ஊர்ல இருந்து எங்க சோழ நாட்டில் இருந்து அவர் எங்க பிழைக்க வந்தார் அப்படின்னா நம்ம பாண்டிய நாட்டுக்கு, அதுவும் குறிப்பா நம்ம சிவகங்கை பக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த பகுதிக்கு தான் வந்தாரா. அப்படி வந்தவர் இன்றைக்கும் அந்த கம்பருடைய நினைவிடமாக அவர் இறந்த பிறகு அவருடைய சமாதி எங்க இருக்கு அப்படின்னா நம்ம நாட்டரசங்கோட்டை பக்கத்தில் இருக்கக்கூடிய கருதிப்பட்டி அப்படின்ற ஊர்ல தான் கம்பருடைய சமாதி இருக்கு. அப்ப அவ்வளோ பெரிய ஒரு புலவர் அவர் சோழ நாட்டில் இருந்து வந்து எங்க இருந்தாரு அப்படின்னா அதுவும் நம்ம நாட்டரசங்கோட்டை பக்கத்தில் இருக்கக்கூடிய கருதிப்பட்டி. அங்கே அந்த காலத்தில் சில கிராமவாசிகள்லாம் அந்த காலத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த கம்பர் இருக்கக்கூடிய மண் இல்லையா, அவருடைய உடல் அவருடைய ஆன்மா அந்த புலமை இருக்கும் மண் அப்படின்றதுனால அந்த மண்ணை சும்மா அப்படி கையில் தொட்டு ஓம்னு அந்த பிறந்த குழந்தைகளுக்கு எழுதும்போது அந்த குழந்தைகளுக்கு நல்ல ஞானமும் கல்வியும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அன்னைக்கு ஒரு முறை இருந்ததா. அப்படிப்பட்ட வரலாறு மிக்க ஒரு பகுதி அப்படின்னா அது நம்முடைய பகுதி. இன்றைக்கு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருந்ததுன்னா நம்ம சிவகங்கை. ராமநாதபுரம் மாவட்டத்திலிருந்து சசிவர்மர் என்று சொல்லக்கூடியவருடைய காலத்தில் பிரிக்கப்பட்டது தான் சிறிய சேது நாடு என்ற சிவகங்கை சீமை. அப்போ சிறிய சேது நாடு என்று அவங்க பிரிக்கும் போது இதுக்கு சிவகங்கைன்னு சொல்லி பேர் கிடையாது. அப்போ ஒரு ஊரை உருவாக்குறாரு, ஒரு நாட்டை உருவாக்கி இது சிறிய சேது நாடு, அது பெரிய சேது நாடு அப்படின்ற முறையிலே இதை வழிவகுத்து பிரிக்கும் போது அந்த சசிவர்மர் என்று சொல்லக்கூடியவருக்கு குருநாதராக இருந்தவர் யாரு அப்படின்னா சாத்தப்பையா. அந்த சாத்தப்பையா என்ன பண்ணாரு, ஒரு ஊரை உருவாக்குனாப்பா எனக்காக ஒரு கோவிலை எழுப்பி கொடு அப்படின்னார். அப்ப அவருக்காக ஒரு சிவலிங்கத்தை ஏற்படுத்தி கொடுத்தார். அந்த சிவலிங்கத்துக்கு பூஜை பண்ணணும் அப்படின்றதுக்காக நீர் உள்ள தெப்ப குளத்தை ஏற்படுத்தி கொடுத்தார். நீருக்கு என்ன பேர் உண்டு? கங்கை என்ற பெயர் உண்டு. அப்ப சிவன் கங்கை இரண்டையும் உருவாக்கி தந்ததுனால நீ உருவாக்கின இந்த ஊருக்கு சிவ கங்கை அப்படின்னு சொல்லி பேர் வை அப்படின்னு சொன்னவர் யார் அப்படின்னு சொன்னா அந்த சாத்தப்பையா என்று சொல்லக்கூடியவரால தான் அந்த பேர் நிலவி இன்றைக்கு வரைக்கும் அந்த பேர் நிலைத்து வருகிறது. இன்னைக்கு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நம்ம தமிழ்நாட்டில் மட்டும் கிடையாது, இந்தியாவிலே இந்தியாவில் மட்டும் கிடையாது, ஆசிய கண்டத்திலே உயரமான கோபுரம் எது அப்படின்னு சொன்னோம்னா திருவரங்கத்தில் இருக்கக்கூடிய அந்த அரங்கநாதருடைய கோபுரம் இரநூத்தி முப்பத்தாறு அடி உயரம். இந்த அவங்க ஊர் தான் ஸ்ரீரங்கம்.
அம்மா.
அப்போ அந்த இரநூத்தி முப்பத்தாறு அடி உள்ள ஆசிய கண்டத்திலே முதல் உயரமான கோபுரம். பிறகு இரண்டாவது உயரமான கோபுரம் நம்ம தஞ்சை பெரிய கோவில் ராஜராஜ சோழனாலே கட்டப்பட்டது, இரநூத்தி பதினாறு அடி உயரம். அடுத்து இரநூத்தி பதினஞ்சு அடி உயரம் எங்க நம்ம திருவண்ணாமலை. ஆனால் இன்னைக்கு நம்ம சொல்றது எதை சொல்றோம்? தமிழகத்தினுடைய முத்திரை சின்னமாக விளங்கக்கூடியது ஸ்ரீவில்லிபுத்தூர் என்று சொல்லக்கூடிய திருவில்லிபுத்தூருடைய கோபுரம் நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு அடி உயரம். ஏன் அப்படின்னா அன்னைக்கு நம்ம தமிழகத்தினுடைய முதலமைச்சராக இருந்த ஓமாந்தூர் ராமசுவாமி ரெட்டியார் அப்படின்றவருடைய காலத்தில் என்ன அப்படின்னா இந்த கோபுரத்தில் எந்த ஒரு குறிப்பிட்டு எந்த ஒரு சிலையும் கிடையாது. இந்த மதம் அந்த மதம் அப்படின்னு எதுவுமே இதில் கிடையாது. எல்லாத்துக்குமே பொதுவாக எந்த ஒரு சிலையுமே இல்லாமல் இருக்கிறதுனால இது எல்லாத்துக்கும் பொதுவாக திகழும் அப்படின்னு சொல்லி அந்த தமிழகத்தினுடைய முத்திரை சின்னமாக விளங்கக்கூடிய அந்த திருவில்லிபுத்தூருடைய கோபுரத்தை அன்றைக்கு இன்னைக்கு நமக்கு திருவில்லிபுத்தூர் கோபுரம் தானே தமிழகத்தினுடைய முத்திரை சின்னமாக திகழ்கிறது. அதே மாதிரி பார்த்தீங்க, மணக்குது ஐயப்ப சுவாமி கோவிலிலே சந்தன மணக்குது,
எங்கே மணக்குது சந்தனம், எங்கே மணக்குது ஐயப்ப சாமி கோவிலிலே சந்தனம் மணக்குது.
நெய்யும் மணக்குது ஐயன் நெய்யும் மணக்குது, வாசமுள்ள ஊதுபத்தி அங்கே மணக்குது.
எங்கே மணக்குது சந்தனம், எங்கே மணக்குது ஐயப்ப சாமி கோவிலிலே சந்தனம் மணக்குது.
வேட்டை துள்ளி ஆடும் போது மனமும் துள்ளுது, பேரழகை காண உள்ள ஆசை கொள்ளுது.
பேரழகை காணும் போது ஆசை தோழுது.
காட்டுக்குள்ளே சரண கோசமானி பிளக்குது, காட்டுக்குள்ளே சரண கோசமானி பிளக்குது. வீட்டை மறந்து பக்தர் கூட்டம் காற்று இருக்குது, வீட்டை மறந்து பக்தர் கூட்டம் காற்று இருக்குது.
எங்கே மணக்குது சந்தனம், எங்கே மணக்குது ஐயப்ப சாமி கோவிலிலே சந்தனம் மணக்குது.
பூங்காவன தோப்புக்குள்ளே பவனி வருகிறார், வேங்கை மீது ஏறி வந்து வரமும் தருகிறார்.
வேக மீது மௌனம் வந்து காட்சி அளிக்கிறார்.
பூங்காவன தோப்புக்குள்ளே பவனி வருகிறார், வேங்கை மீது ஏறி வந்து வரமும் தருகிறார். நோம்பிருந்து வருவோரை தாங்கி,
தாங்கி நிற்கிறார்,
நோம்பிருந்து வருவோரை
ஒருவருக்கு தாங்கி நிற்கிறார்.
ஓங்கார நாதத்திலே எழுந்து வருகிறார், ஓங்கார நாதத்திலே எழுந்து வருகிறார்.
எங்கே மணக்குது சந்தனம், எங்கே மணக்குது ஐயப்ப சாமி கோவிலிலே சந்தனம் மணக்குது.
நெய்யும் மணக்குது நெய்யும் மணக்குது, வாசமுள்ள ஊதுபத்தி அங்கே மணக்குது. சுவாமி ஐயப்பா சரணமையப்பா, சுவாமி ஐயப்பா,
சரணமையப்பா சாமி ஐயப்பா சரணமையப்பா சாமி ஐயப்போ சுவாமி ஐயப்போ சுவாமி சரணமையப்பா
சுவாமியே ஐயப்போ, சுவாமியே சுவாமியே.
சரணமையப்பா. பொன்னாடை வாங்க.
வள்ளியாக நடிக்கக்கூடிய மதுரையைச் சேர்ந்த சிவரஞ்சனி அவர்களுக்கு பொற்கனி கிராமத்தின் சார்பாக பொன்னாடை அணிவித்து கௌரவப்படுத்தப்படுகிறது.
எம்எஸ் பலே பலே.
ஆறுமணிய பின்பாட்டு பாடக்கூடிய அருமையண்ணன் அருண் அவர்களுக்கு உடையப்ப தேவர் பேரன் பேத்திகள் சார்பாக ரூபாய் ஐம்பது அன்பளிப்பாக அளிக்கப்படுகிறது.
நன்றி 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 நன்றி. மகிழ்ச்சி மகிழ்ச்சி.
ஆடை அணிவித்த மரியாதை செலுத்திய மாபெரும் கிராம பொதுமக்கள், இளைஞர்கள் மற்றும் தாய் குலங்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கம், நன்றி.
பொற்கனி
சரி தம்பி, குடிப்பா குடிப்பா குடிப்பா.
ஏ இலே
ஏன்னா இன்றைக்கு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் நம்ம இந்து மதத்திலே ஒரு முறை உண்டு, ஆன்மீகத்திலே. ஆன்மீகம் அப்படின்றத காட்டிலையும் நம்முடைய கடமை அப்படின்னு கூட அதை சொல்லலாம். என்ன அப்படின்னா, நம்முடைய முன்னோர்களுக்கு நாம் பிதுர் கடன் தர்றது, தர்ப்பணம் தர்றது அப்படின்றது நம்முடைய கடமை. அதை செய்யாதவங்க வந்து சரிவர அவங்களுடைய குடும்பம் ஒரு சுபிட்சமாக இருக்காது அப்படின்னு நம்ம நாட்டில் ஒரு முறை சொல்லப்படுது. அது உண்மை அப்படின்னு கூட எடுத்துக்கலாம். ஆனால் எல்லா சில ஆலயங்களில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த தர்ப்பணம் கொடுக்குறாங்க, நல்ல நீர்நிலைகளில் இந்த தர்ப்பணம் கொடுக்குறாங்க, ராமேஸ்வரத்தில் கொடுக்குறாங்க, எவ்வளவோ சிறப்பான ஆலயங்கள்லாம் இருந்தாலும் நம்ம சிவகங்கை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய திருப்புவனம், அந்த திருப்புவனத்தில் மட்டும் தர்ப்பணம் கொடுக்குறது அப்படின்றது இன்னும் கொஞ்சம் பெருமையாக சொல்லப்படுது. ஏன் சொல்லப்படுது, அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா சொல்லுவாங்க, திருப்புவனத்தில் வந்து தர்ப்பணம் கொடுத்தா காசிக்கும் கால் வீசம் கூடன்னுவாங்க.
காசி
ஏன் அப்படி காசிக்கும் கால் வீசம் கூட?
ஓ
ஏன்னா இறக்க முக்தி தரக்கூடிய ஊர் எது அப்படின்னா காசி. அப்படிப்பட்ட காசியில் வந்து தர்ப்பணம் கொடுக்கறத காட்டிலையும் திருப்புவனத்தில் தர்ப்பணம் கொடுத்தா அதில் இன்னும் கால் வீசம் கூட புண்ணியம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு ஐதீகம் உண்டு. ஏன் அப்படி ஒரு ஐதீகம் உண்டு, அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, இன்னைக்கு ரா ராமேஸ்வரம் போகிறோம்லையே, அந்த பக்கம் தான் போவாங்க. அந்த காலத்துலேயும் அதே மாதிரி ஒருத்தர் போயிருக்கார். ஆமாம், அப்படி போகும்போது என்ன பண்ணியிருக்காரு, அவங்க அப்பாவோட அஸ்தியை எடுத்து ஒரு மண்பானையில் சுற்றி மாட்டு வண்டியில் மாட்டு வண்டிக்காரர் இவரும் அப்படியே போயிருக்காங்க. அப்படி போகும்போது இன்னைக்கு இருக்கக்கூடிய அந்த திருப்புவனம் பகுதியில் வெறும் பூ வனமாக இருந்திருக்கு. அந்த வனத்துக்குள்ளே நிப்பாட்டி சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் கட்டு சொத்தை அவுத்து வச்சு சாப்பிட்றாங்க. அப்படி சாப்பிடும்போது இந்த வண்டிக்காரர் என்ன பண்ணார், ஒரு பானையை திறந்து பார்த்தார். பானை நிறையா வெறும் பூவாக இருந்துச்சு.
என்ன பானை நிறைய வெறும் பூவா இருக்கு அப்படின்னு சொல்லி இவரை மூடி வச்சுட்டு சாப்பிட்டெல்லாம் முடிச்ச பிறகு அந்த வைகை ஆற்றுல இருந்து கிளம்பி அந்த வனத்தை விட்டு தாண்டி போய்கிட்டு இருந்தாங்க. அப்போ வண்டிக்காரர் இவரை பார்த்து கேட்டாரு, என்னண்ணே உங்கள் அப்பாவோட அஸ்தியை கரைக்கிறேன்னு சொல்லி தானே வந்தீங்க, உங்கள் அப்பாவோட அஸ்தி எங்கண்ணே இருக்குன்னார். என்ன அந்த பானையில் தான்ப்பா இருக்குன்னார். என்னண்ணே விளையாடுறீங்க, நான் தான் பார்த்தேன் நம்ம சாப்பிட்ட இடத்துல அந்த வனத்துக்குள்ள அதில் வெறும் பூ தானே இருந்துச்சு அப்படின்னார். இல்லைப்பா அதில் அப்பாவோட அஸ்தி தாப்பா இருக்கு, அந்த இடத்துக்கு தானேப்பா நான் ராமேஸ்வரம் போறேன்னார். என்னண்ணே எப்படி சொல்றீங்க அப்படின்னு போது அந்த பானையை திறந்து பார்த்தாங்க, அதில் அஸ்தி தான் இருந்துச்சு. அப்போ இவர் உறுதியாக சொல்றார், இல்லைங்கண்ணே நான் பார்த்தேன் அந்த வைகை ஆற்றுல அந்த அந்த வனத்துக்குள்ள இதில் வெறும் பூ இருந்துச்சுனே அப்படின்னு அடிச்சு சொன்னோன்னே என்ன இவன் இப்படி சொல்றானே, அப்போ அங்கே என்ன அதிசயம் அப்படின்னு சொல்லி அந்த வண்டியை திருப்புறாங்க. அப்படி திருப்பி திருப்பு வனத்துக்கு அப்படின்னு சொல்லி வந்து அந்த இடத்துல அந்த வைகை ஆற்றுல அப்படி திறந்து பார்க்கும்போது அதில் அஸ்திக்கு பதிலாக பூ இருந்துச்சான். ஏன்? அங்கே இருக்கக்கூடிய அந்த பூவனநாதருடைய அருளாலே அந்த மதுரையில் ஓடுற அதே வைகையாறு தானே அங்கேயும் வருது. அப்போ வந்த வைகையாருக்கு மட்டும் ஒரு புண்ணியம், அந்த புண்ணியத்தின் காரணத்தினால அந்த காசிக்கும் கால் வீசம் கூட அப்படின்ற பெயரோடு அந்த இடத்துல இருக்க அந்த பூவனநாதருடைய அருளாலே அந்த அசியாக இருந்தது பூவாக மாறியது. அதனால அவர் அங்கே இருக்க அந்த சிவனையே கும்பிட்டுட்டு அந்த அசியை கரைச்சிட்டு கிளம்பி போனாராம். அதனால தான் திருப்புவனத்துக்கு அப்படின்னு சொன்னதுனால அந்த இடத்துக்கு திருப்புவனம் அப்படின்னு சொல்லி பெயர் வந்ததா கதை சொல்லுது. குடிச்சிட்டியா? சரி, ஆமாம், திருப்பு வனத்துக்குன்னு சொன்னதுனால திருப்பு வனம். ஏன் அப்படின்னா, ஏன் இப்போ நான் சொன்னேன் இல்லையா, அந்த வைகை ஆற்றுக்கு மட்டும் ஏன் பெருமை அப்படின்னீங்கன்னா, மதுரை வந்து ஒரு நேரத்தில் வெள்ளம் சூழ்ந்து அழிஞ்சு போச்சான். அப்போ அன்னைக்கு மதுரை ஆண்ட பாண்டிய மன்னன் வங்கிய சேகர பாண்டிய மன்னன். இப்போ இந்த பாண்டிய மன்னே சொக்கர்கிட்ட வேணார், என்னப்பா மதுரை அழிஞ்சு போச்சு, இனி எது வரைக்கும் நான் மதுரை ஆள்றதுன்னு எனக்கு தெரியல, நான் எது வரைக்கும் ஆள்றது அப்படின்னும் போது சிவங்கலத்தில் பாம்பு இருக்கும் இல்லையா, அந்த பாம்பை தூக்கி அப்படி வீசி எறிஞ்சாராம். அப்போ அந்த பாம்பினுடைய வாளும் வாயும் ஒன்றா சேர்ந்து இது வரைக்கும் ஆளு அப்படின்னு சொல்லி காமிச்சிட்டான். அதனால தான் ஆழம் என்ற விஷம் உள்ள வாளு வாய் வாளோட சேர்ந்ததுனால மதுரைக்கு திரு ஆலவாய் அப்படின்னு சொல்லி ஒரு பேர். அந்த பாம்பு படம் எடுத்து நின்னதுனால தான் அந்த இடத்துக்கு படப்புறம்னு பேர். அந்த படப்புறத்தை தான் இன்னைக்கு மடப்புரம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம். அந்த மடப்புறத்துக்கு சொக்கர மீனாட்சி வேட்டைக்கு வரும்போது சொக்கர மீனாட்சி இங்கேயே இருமானாரா. அப்போ மீனாட்சி அம்மா கோவப்பட்டாங்க, நான் ஏன் இங்கே இருக்கணும் அப்படின்னும் போது இந்த இடத்துக்கு நீ காவலாக இரு அப்படின்னார். அப்போ நான் காவலாக இருக்கணும்னா நான் இருக்கிற இந்த வைகை ஆற்றுக்கு நீங்கள் சிறப்பு தரணும் அப்படின்னு சொன்னதுனால தான் அந்த வைகை ஆற்றுக்கு அந்த இடத்துல சிறப்பு வந்துச்சு. அப்போ மீனாட்சியே அந்த படப்புறம் என்ற மடப்புறத்தில் இன்றைக்கும் பத்திரகாளி என்ற பெயரோடு அடைக்கலம் கொடுத்த அந்த ஐயனாரோடு காட்சி கொடுத்து நம்ம அத்தனை பேத்துக்கும் அருள் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இது வரலாறு. இது ஒரு வரலாறு இருந்தாலும் ஏன் வரலாறு? ஏன்னா பாலநெய்தல் முல்லை மருதம் குறிஞ்சி என்ற ஐவங்களிலேயே இந்த குறிஞ்சிலத்தை பெருமாளித்தவரும் நம்பித்திரவனுக்கு வள்ளியிட பெரும் மகளாக வளர்க்கப்பட்டு நான் வாழ்ந்து வருகின்றேன். இன்றைய என்னுடைய தந்தை அழைத்தார், சென்று சந்தித்தேன். என்னுடைய தந்தையோ எங்களது குல வழக்கப்படி நான் திரைக்காவலுக்கு செல்ல வேண்டும் என்று கட்டளை பிறந்து விட்டு சென்று விட்டார். வெகு நேரமாக காத்துக் கொண்டிருக்கிறேன். என்னுடைய தோழிகளை காணவில்லை, வருவார்கள், அவர்கள் வரும் வரை எதிர்பார்ப்போம்.
ஆசையில பாத்தி கட்டி நாத்து ஒண்ணு நட்டு வச்சேனா பூவாயி, ஆதரவ தேடி பாட்டு ஒண்ணு கட்டி வச்சேனா பூவாயி.
நானா பாடலே நீதா பாட வச்சே, நானா பாடலே நீதா பாட வச்சே.
நானா நானா பாடல
ஆசையில பத்து கட்டி நத்து ஒன்று நட்டு வச்சேனா பூவாகி, ஆதரவை தேடி ஒரு பாட்டு உள்ள நட்டு வச்சேனா பூவாகி.
கையில வந்த வெள்ளம் நெஞ்சிலே வந்ததென்ன, அஞ்சு நான் கேட்ட வரோம் வந்து நீ தந்ததென்ன, சின்ன பூ பார்த்து சேர்ந்ததே காத்து சேர்ந்தது பொண்ணு மணி தேரே நான் பூட்டி வச்சே
சென்று தாரு
கண்ணி என்ன தேடி நீ அங்கே வந்து சேரு, விதை போட்டு அது விளைஞ்சாச்சு நீ வாயே வழி பார்த்து.
ஆசையில பாத்தி கட்டி நாத்து உள்ள நட்டு வச்சேனா பூவாகி,
கண்ணுதான் தூங்கவில்லை
காரணம் தோணவில்லை.
பொண்ணு நான் ஜாதி முள்ள பூமால ஆகவில்லை, கண்ணுல நீரு காரணம் யாரு கண்ணிடா கூறவா, ஒத்த மரம் போல நான் நிக்கோ இந்த வேலை, என்ன சொல்லி பாடு துன்பம் இல்ல மீற தொடராது இனி இனிமேலும் துணை நான் தான் பூவாயி.
ஆசையில பாத்தி கட்டி நத்து உள்ள நட்டு வச்சேனா பூவாகி,
ஆதரவ தேடி ஒரு
ஒரு பாட்டு உள்ள நட்டு வச்சேனா பூவாகி. நானா பாடலே
நானா நீதான் பாட வச்ச,
நானா பாடலே நீதான் பாட வச்சே.
நீதான் ரொம்ப முக்கியம். ஆசையில பாத்தி கட்டி
அத்து உள்ள நட்டு நான் பூவாகி, ஆதரவு தேடி ஒரு பாட்டு உள்ள நட்டு வச்சேனா பூவாகி.
ஆதரவ தேடி ஒரு பாட்டு.